பால் கலக்காத மூலிகை டீ தயாரித்து குடிப்பதால் உடலுக்கு நன்மை ஏற்படுவதுடன் செலவையும் குறைக்கலாம். துளசி டீ. சில துளசி இலைகளை நீரில் கொதிக்க வைத்து வெல்லம் சேர்த்தால் துளசி இலை டீ தயார். இது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருகிறது. ஆவாரம் பூ டீ. காம்பு நீக்கிய ஆவாரம் பூக்களை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி எலுமிச்சை பழச்சாறு வெல்லம் கலந்து ஆவாரம் பூ டீ சாப்பிடலாம். இது உடலின் வெப்பத்தை தணிக்கும். ஆவாரம் பூக்களை நிழலில் உலர்த்தியும் அல்லது புதிதான ஆவாரம் பூக்களை பயன்படுத்தியும் செய்யலாம். கொத்தமல்லி டீ. கொத்தமல்லி தழையை சிறிதளவு நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி சுக்குத்தூள் வெல்லம் கலந்து பருக வேண்டும். செம்பருத்திப்பூ டீ. ஒற்றை செம்பருத்தி பூக்களின் இதழ்களை மட்டும் பிரித்தெடுத்து நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி எலுமிச்சை பழச்சாறு வெல்லம் கலந்து டீயாகச் செய்து சுவைக்கலாம். புதினா இலை டீ. புதினா இலைகளை நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி எலுமிச்சை பழச்சாறு வெல்லம் சேர்த்து குடிக்கலாம். முருங்கை இலை டீ. முருங்கை இலை, எலுமிச்சை இலை இரண்டையும் சேர்த்து நீரில் கொதிக்க வைத்து வெல்லம் சேர்த்தால் முருங்கை இலை டீ தயார். கொய்யா இலை டீ. கொய்யா இலைகளை நீரில் கொதிக்க வைத்து ஏலக்காய், வெல்லம் சேர்க்க வேண்டும். குறிப்பு: டீ வாசனை வேண்டும் என்றால் சிறிது டீ தூளை சேர்த்து கொள்ளலாம். பனை வெல்லம், நாட்டுச் சர்க்கரை சேர்ப்பது தான் மிக நல்லது.